Hi Chennaiexpress viewers, உங்கள் அனைவருக்கும் விஜே முனியோட சிறப்பு வணக்கங்கள். இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக எல்லாருமே வந்து எதிர்பார்த்துருக்கிற ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ். ஸோ இந்த நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விஜய் டிவி TRP ரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வீழ்ச்சி அடைந்திருக்கிற இந்த வேலையில் Zee Tamil வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன்ல இருக்காங்க TRP ரேட்டில். ஸோ அவங்களுக்கு ஆப்போசிட்டாக ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்தி தன்னோட TRP யை மறுபடியும் வந்து புதுப்பிக்கணும், மறுபடியும் வந்து நம்பர் ஒன்னாக வரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தொடங்கியிருக்கிற இந்த ப்ரோக்ராம் தான் பிக் பாஸ். ஸோ இதுக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி எடுத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா கமலஹாசன். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியை வந்து அவர் தான் ஹோஸ்ட் பண்ணுறாரு. ஸோ இந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பல திருப்பங்கள், பல அட்வர்டைஸ்மெண்ட், பல விளம்பரங்கள் மூலமாக ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா மக்களை வந்து நுனி சீட்டில் வர அளவுக்கு அவங்க வந்து விளம்பரப்படுத்தியிருக்காங்க. ஸோ அதே நம்பிக்கையோட மக்கள் இன்னைக்கு எட்டரை மணிக்கு தன்னோட ரிமோட்டை வச்சு விஜய் டிவியை ஆன் பண்ணி பார்த்ததுல வழக்கம் போல கமலஹாசன் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அவர் எப்படி பண்ணுவார், ஒரு மொழிப்பலோட சரி இல்லை ஒரு புரியாத ஒரு வார்த்தைகளோட இந்த நிகழ்ச்சியை வந்து ஆரம்பிச்சாரு. ஸோ இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவர் அறிமுகப்படுத்தியிருக்காரு. ஸோ அதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பெரிய செட் போட்டு இதில் வந்து பெட்ரூம்லேருந்து நீச்சல் குளத்துலேருந்து, ஸோ அதுவும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சொல்றது ஜிம், அதே போல் சமைக்க சமையல் கிச்சன், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சிருக்கிற ஒரு பெரிய செட்டை வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்டீன் செலிபிரிட்டிஸ் வந்து வருவாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நூறு நாட்கள் இங்கே தங்கி இருக்கணும். ஸோ இதுதான் இந்த நிகழ்ச்சியோட ஒரு ஸ்பாட். ஸோ அது மட்டும் இல்லைங்க, ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு வருவங்க பார்த்தீங்கன்னா கையில் வந்து தன்னோட அலைபேசி கூட இல்லாமல் வரணும், எந்த ஒரு தொலை தொடர்பு இல்லாமலும் அவங்களே வந்து சமைக்க சமைக்க தெரிஞ்சவங்களா இருக்கணும். ஸோ இதுதான் இந்த நிகழ்ச்சியோட ஒரு இன்ட்ரடியூசிங் ரவுண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு வாய்ப்பு இல்லாத நடிகர்கள் அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. முக்கியமாக சொன்னால் வாய்ப்பு இல்லாத நடிகர் அப்படின்றத விட வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கிற ஸோ கால் சீட் இல்லாத நடிகர்களை தேர்ந்தெடுத்து ஸோ அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் ஒரு சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தன்னோட அரசியல் ரீதியாக பார்க்கும் விஜய் டிவி இதில் ஒன்று பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டுல போராடின ஜூலி என்ற ஒரு பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியில கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியில அவங்கள கொண்டு வந்தது மூலம் ஜல்லிக்கட்டுக்காக உண்மையாவே அவங்க போராடிய அந்த ஒரு தருணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியில இந்த நிகழ்ச்சி மூலியமா அவங்க வந்ததால அது பொய்யாக்கப்படுமா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து எல்லாருக்கும் எழுந்துக்குது. சரி, ஓகே, எனிவே இனி வரும் நாட்களில் இந்த ப்ரோக்ராம் எப்படி போகுது, இந்த பயணம் வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசன் எப்படி கொண்டு போக போறாரு, இதனோட நோக்கம் என்ன, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். மொத்தத்துல விஜய் டிவி தன்னோட TRP ரேட்டை தக்க வைக்குமா இல்லை Zee Tamil தான் மீண்டும் நம்பர் ஒன்னாக இருக்குமா என்பதுதான் ரசிகர்களோட கேள்விக்குறி. இதை வந்து நம்ம பார்க்கணும்னா இனி வரும் காலங்களில் பிக் பாஸ் நிகழ்ச்சியையும் தொடர்ந்து பார்த்தாதான் அதற்கான விடை நமக்கு புரியும்.